கும்பராசிக்காரங்க குடத்தலிட்ட விளக்குன்னு சொல்லுவாங்க. கும்பராசிக்காரங்க அமுக்கா மாதிரி இருப்பாங்க, ஒன்றும் பதிலே சொல்ல மாட்டாங்க. கேட்டால் தான் ஊன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி டைப்பு தான் அவங்க என்றைக்குமே. ஆனால் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். ராசியில் ராகு பகவான் இருக்கிறனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள், நான் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறேன், அதுக்குண்டான ஸ்டெப் எடுக்கலாமான்னா தாராளமாக எடுங்க. பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணலான்னு இருக்கிறேன், பண்ணுங்க, அது கும்பராசிக்கு கிடைக்கும். லக்னத்துக்கு 2ல் தான் சனி பகவான் இருக்கார். காசுக்கெல்லாம் ஒன்றும் கஷ்டம் வராது, பயப்பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் 10 ரூபா கையில் வந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா சனி நின்ற வீட்டை என்றைக்குமே செழிப்படைய வைக்கிறவன், அதனால் கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் வந்து ஒரு மாறுதல்களோ, வேலையில் வந்து உங்களோட ஒர்க்கை டைப்பை கொஞ்சம் மாற்றக்கூடியதோ இதெல்லாம் வரும். எது வந்தாலும் சமாளிச்சிருவேன்னு சொல்லுங்கள். என்றைக்குமே நீங்கள் எதுலேயுமே முந்திரி கொட்டை மாதிரி பேசுகிற ஆள் கிடையாது. கேட்டால் பதில் சொல்கிறவர் தான். ஆனால் சில நேரத்தில் வந்து அப்படி மௌனமாக இருக்கிறத நன்மையும் கொடுக்கும், தீமையும் கொடுக்கும். எப்போ பேசணுமோ அப்போ பேசிடணும். அமுக்கா மாதிரி எப்போ இருக்கணுமோ அப்போ டைம் இருக்கணும். அதுதான் நல்லது. அதை வந்து பயன்படுத்தணும். எல்லா நேரமும் பேசாமையே இருந்து எதையுமே நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு இருக்காதீங்க. கேட்க வேண்டிய நேரத்தில் பட்டுன்னு கேளுங்க. கேட்டிங்கன்னா நல்லது. வீட்டில் மனைவிக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுக்கும். அதுக்கு என்ன இருக்குதோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக காட்டும். குழந்தைகளை எங்காவது லீவு நாளில் எங்காவது கூட்டிகிட்டு போங்க, எங்காவது அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்க. அதெல்லாம் பண்ணினீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தை பற்றி சொன்னால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், அது பாட்டில் அது வரும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பொருளாதாரத்தில் 2 ரூபா எடுத்து வைக்கலாம் அப்படின்னா அதுவும் கூட பண்ண முடியும். அந்த அளவுக்கெல்லாம் வரும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். தொழிலில் நான் சொன்ன மாதிரி உஷாராக இருந்துக்கோங்க எப்பவுமே. வேறு எந்த தொந்தரவெல்லாம் ஒன்றும் பண்ணாது. இந்த ஷேர் மார்க்கெட்டு மாதிரி பண்ணுறவங்க இந்த கும்பராசிக்காரங்க இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டு டக்குன்னு தூக்குற மாதிரி தூக்கி ஒரு கம்மிக்கு போடும். அதனால் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நீண்ட நாள் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணலான் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் கும்பராசிக்காரங்க இந்த டிசம்பர் மாதம் பண்ணலாம். மற்றபடி வந்து வேறு ஏதாவது இந்த சீட்டாடுறது, வேறு ஏதாவது இந்த ஸ்பெக்குலேஷன் அதில் எல்லாமே ஈடுபடாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. இது வந்து ஒரு பொது பலன், பொதுவான பலன். இந்த ராசிக்காரங்களுக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற பொதுவான பலன். ஆனால் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குன்னு பலன் இருக்குது. அதுதான் என்றைக்குமே சரியான பலனாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எனக்கு என்ன மாதிரி இருக்குது, என்னோடய பலாபலன்கள் நல்லா இருக்குதா, எனக்கு யோகம் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஒரு சிறிய கட்டணம் தான், அதை செலுத்தி உங்களோட பலனை நீங்கள் தெள்ள தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.